ஏண்டா நேத்து கேப்ரே டான்ஸ் பாத்தியே, எப்படி இருந்தது?
டான்ஸ் நல்லா இல்ல மாமா, ஆனா மியூசிக் மட்டும் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
ஃபர்ஸ்ட் ஐட்டம் மியூசிக் தாண்டா பிடிக்கும், போக போக எல்லாம் பிடிக்கும் பாரு.
அது சரி, இப்ப என்ன எங்க கூட்டிட்டு போற?
டேய் டேய் டேய், நீ சீக்கிரமா ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கடா.
இந்த பாரு, சும்மா என்கிட்ட கல்யாணம் கல்யாணம் பேசினா எனக்கு கெட்ட கோவம் வரும். ஆமா.
டேய் டேய், உன் கல்யாணத்துல தான்டா என் வாழ்க்கையே அடங்கி இருக்குது.
என்ன மாமா நீ சொல்ற?
டேய், நீ சீக்கிரமா ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கடா, அதுக்காக தாண்டா நான் உன்னை இப்படி எல்லாம் கூப்பிட்டுட்டு போயிட்டு இருக்கிறேன். இந்த பாரா, டேய் நான் சொல்றேன் கேளு. இந்த அங்க பாத்தியா,
என்ன மாமா அது? Ladies swimming pool.
அங்க லேடிஸ் ஜென்ஸ் எல்லாருமே சேர்ந்து குளிக்கலாம்டா. உன்னை எங்கெங்க கூப்பிடணும், நீ பாட்டுக்கு வந்துகிட்டே இரு.
நீ எங்க கூப்பிட்டாலும் நான் வரேன் மாமா.
அதான்டா என் செட்டப்ப, உன்னை ஒரு வழி ஆக்கிடுறேன்.
ஏன் மாமா உனக்கு எப்படி இவ்வளவு தைரியம் வருது?
எல்லாம் கத்துக்கிட்டதான், கையில சில்லறை இருந்தா சென்னையவே விலைக்கு வாங்கலாம்டா.
ஏன் மாமா இந்த பொம்பளைங்களா இப்படி குளிக்கிறாங்களே, அவங்களுக்கு வெக்கமா இருக்காது?
அவங்களுக்கே இல்ல, உனக்கு ஏண்டா மாப்பிள இடம் எப்படி?
ம்.
சார் இப்படி கொஞ்சம் வரீங்களா? வாங்க வாங்க, தைரியமா வாங்க வாங்க.
இந்தா என்ன எங்க கூட்டு போற?
அப்பா கோபாலசாமி, எப்படியோ புழுகி புழுகி ஒரு பொசிஷனுக்கு வந்துட்ட.
கையடே, தள்ளி நில்லு. என்ன யாரு நினைச்சு பேசிட்டு இருக்கிற?
அப்ப நீங்க யாரு?
நான் கோடீஸ்வர குமார் நாயக்கனுடைய மருமகன், திருஞான சம்பந்தருக்கு மச்சன, சிங்கப்பூர் ரத்ன கோபால்.
ரத்ன கோபாலா?
ம்,
நான் இந்த கொய்யா தோப்பு கோணி புளியன் கோபாலசாமி நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
அது நான் இல்ல. ஆமா, நீ யாரு?
இல்லையா? நான் தான் சிலோன் டைமண்ட் வியாபாரி L K D P S J D.
ஜேடியா? நீ இந்த கல்யாண புரோக்கர் கல்யாணம் இல்ல? ஏயா உனக்கு சொந்த ஒரு சிலோனா?
உங்களுக்கு சிங்கப்பூரா இருக்கும் போது எனக்கு சிலோனா இருக்கப்படாதா?
இந்தா இந்தா, கத்தாத கத்தாத. ஒருத்தருக்கு ஒருத்தர் நீ யாரு நான் யாருன்னு புரிஞ்சு போச்சு. இனிமே காதும் காதும் வச்ச மாதிரி பேசிக்கிருவோம்.
அப்படி வா வழிக்கு. கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய மில் முதலாளி, அவருக்கு ஒரே ஒரு பொண்ணு. இந்த ராஜகுமார அந்த பொண்ணுக்கு கட்டி வச்சா ஐயாயிரம் ரூபாய் தர்றதா சொல்லி இருக்காரு. அத சரி சமமா பிரிச்சுக்குவோம்.
இவன் தான் கல்யாணமே வேண்டாங்கிறானே,
கல்யாணமே வேண்டாங்கிறானா? இப்படி செய்வோம்.
எப்படி?
சும்மா இவன் போய் அங்க நின்னு பொண்ணை பிடிச்சிருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லட்டும், அட்வான்ஸாவே பாதிய கறந்துருவோம்.
அட போடா, நான் இவனை வச்சு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பாதிக்கணும்னு திட்டம் போட்டிருக்கேன். நீ வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஐடியா கொடுக்குற.
இப்படி செஞ்சா எப்படி?
எப்படி?
பயலை கொண்டு போய் ஒரு பத்து இடத்துல காட்டுவோம். அட்வான்ஸாவே ஆளுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு வாங்கி ஒரு இருபத்தஞ்ச தேத்துருவோம்.
நம்ம ரெண்டு பேரும் கம்பின்றதுக்கு சரியான ஐடியா தர்ற.
நம்ம மாதிரி ஆளுக்கு இதுதான்ப்பா முடிவு.
நான் அந்த அளவுக்கு விட மாட்டேன். சரி, அது இருக்கட்டும். இந்த கோயம்புத்தூர் பார்ட்டி எப்படி?
சுருக்கமா சொன்னா கோட்டும் சூட்டும் போட்ட ஒரு கோமாளி. நீ மனசு வச்ச ஒரு குடுமியை வச்சு பூவையும் சுத்திடலாம்.
அப்ப இதே மாதிரி இன்னொரு பார்ட்டி செட்டப் பண்ணு. ரெண்டு பார்ட்டிட்டையும் கறந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் சேர்த்திடுவோம்.
கைவசம் ரெடியா இருக்க. வள்ளியூர்ல வேட்டி கட்டின ஒரு பார்ட்டி, ஏற்கனவே குடுமி இருக்கு, ஒரு மூணு பூ தான் தேவை.
அப்படியா? அப்ப மாப்பிள்ளை பொண்ணை பார்க்க வரான்னு உடனே தந்திய கொடு.
அம்மா காமினி, வா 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 வா.
என்னப்பா
என்ன வர்றவங்களுக்கு டிஃபன்லாம் ரெடியா?
மாவு ரெடியா இருக்கு, வந்ததும் தலையை எண்ணிக்கிட்டு சுட்டுடலாம்.
ம், தலையை சுட போறியா தோசை சுட போறியா?
தோசை
தோசை தானே.
என்னப்பா
எனக்கு இத மாதிரி துணி போட்டா பிடிக்காது உனக்கு தெரியுமில்ல. இதெல்லாம் காலேஜில் வச்சுக்க. நல்ல புடவை கட்டிக்கிட்டு வா, உன்னை பொண்ணு பார்க்க வர்றாங்க.
உங்களுக்கு மாடுனாவே
வா.
முன்னாடி போ, பையனை செட்டப் பண்ணி கூட்டு வரேன். காதுல இருக்கிற ஈரிங்க என்ன
இது இல்ல எனக்கு ஒண்ணும் கேட்காது.
கேட்டுதான் நீ என்ன சாதிக்க போற?
அவங்க ஏதாவது கேள்வி கேட்டா நான் எப்படி பதில் சொல்றது?
ம், ஒண்ணு செய், நான் வலது கையால தலையை சொரிஞ்சா ஆமான்னு சொல்லு, இடது கையால சொரிஞ்சேன்னா இல்லைன்னு சொல்லு.
இத்தனை வாட்டி சொரிஞ்சாலுமா சொரியவே இல்லைன்னா?
ஆமா, சொரியவே இல்லைன்னா சும்மா வேண்டாம். இது ஒரு கேள்வி எடுத்து உள்ள போறேன். பட்டணை போட்டு வா வாடா வாடா.
வாங்க வாங்க வாங்க
இங்கே நின்னுகிட்டு
தம்பி வெள்ளை சொக்கா யாரு?
இவருதான் மாப்பிள்ளையோட மாமா. ஊரு சிங்கப்பூர்.
வந்த கலப்பு தீர ஏதாவது சாப்பிடுவீங்களா?
எத்தனை வேணாலும் சாப்பிடுவாங்க.
அம்மா அம்மா,
ஏங்க உங்களுக்கு அம்மா என்ன இருக்காங்களா?
ஏன் அம்மா இருக்கப்படாதா?
இது நல்ல கேள்விங்க. இந்தியாவில அறுபது கோடிக்கு மேல இருக்கும்போது உங்க அம்மா இருந்தா என்ன இந்தியா இறங்கியா போயிட போது?
இறங்கினாலும் பரவாயில்லைங்க, அங்க ஒரு அம்மா இருக்கிறான் தாங்கி பிடிக்கிறதுக்கு. நான் அம்மான்னு என் மகளை தான் கூப்பிட்டேன். பொண்ணு வந்துச்சுன்னா மாப்பிள்ளை அப்படி அரச பரசலா பார்த்துக்கு வரல, அதுக்காகத்தான். இது என்னது மாப்பிள்ளை காதுக்கும் வயருக்கும் ஒயரு கொடுக்குறாரு?
இது வேற ஒண்ணுங்க, டிரான்சிஸ்டர். அமெரிக்காவும் ரஷ்யாவும் சீனாவில கோலி விளையாடுறாங்க. அந்த ஸ்கோர் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
கோலி ஸ்கோர். ஏங்க சைனாவில கூடவா கோலி விளையாடுறாங்க?
ஏங்க கோலி என்னென்ன நாட்டுலதான் ஆடலாம்னு ரூல் இருக்குதுங்களா? கோலி இருந்தா பத்தாது.
ஆடிட வேண்டியதானே படக்கு படக்குன்னு.
சரி
அப்புறமே கேட்டுக்கலாம் ஸ்கோர்.
தம்பி என்ன படிச்சுக்கிட்டு இருக்குது?
இது பிஏ பிஏ படிக்கிறாங்க.
ஆமாங்க.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். அப்புறம் அந்த அந்த சின்ன பழக்க வழக்கங்கள், வெத்தலை பாக்கு, பீடி, சிகரெட் இதெல்லாம் உபயோகப்படுத்துறது உண்டா?
இல்லைங்க.
இல்லையே. அப்போ பெருசா சீட்டு ஆட்டம், ரேஸு, குடி இந்த பழக்கங்கள் உண்டா?
ஆமாங்க.
இது என்ன தண்ணி ரேஸ்? வேணாம் வேணாம், மூட்டை கட்ட சொல்லு.
என்னங்க நீங்க விவரம் புரியாம? ரேஸ்னா பையன் காலேஜ்ல ரன்னிங் ரேஸ் ஓடுவான். ஓடி முடிச்சு கலப்பு வந்த உடனே தாகத்துக்காக கலர் சோடா குடிப்பான்.
அவ்வளவுதான். இல்லடா மாப்பிள.
ஆமாங்க.
அப்படியா? குடி குடி, நிறைய குடி. புரோக்கா, எனக்கு மாப்பிள்ளை ரொம்ப பிடிச்சு போச்சு, பேசி முடிச்சிரு.
கல்யாணம் நம்ம கண்டிஷன்லாம் சொல்லிட்டியா?
என்ன கண்டிஷன்?
அதானுங்க, இன்னும் பத்து மாசம் ஆகும் மாப்பிள படிப்பு முடிக்க. அது வரைக்கும் மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் படிப்பு செலவுக்கு நீங்க தரணும். அப்பதான் கல்யாணம் நடக்கும். என்னடா மாப்பிள?
ஆமாங்க.
என்ன அது? ரெண்டாயிரம் ரூபாய் நான் கொடுக்கறதா? இது இது ஒத்து வராது. என்ன என்னால முடியாது.
இது ஒத்து வராதியா? என்ன புரோக்கா என்னமா பெரிய இடம் அப்படி இப்படின்னு சொன்னீங்க. பேசாம அந்த பொண்ணை பேசி அட்வான்ஸ் வாங்கி போயிருக்கலாம். மாப்பிள
புரோக்கா, நீ என்ன சொன்ன? இன்னும் ஒரு ஒரு பதினஞ்சு கோடி வந்து இங்க கொட்டி கிடக்குன்னு சொன்னீங்க. அது அது மாதிரி இடமா இது? அல்ப ரெண்டாயிரம் கேக்குது. அல்ப
இங்க மட்டும் என்ன யாராவது
பொறிக்கி பொறிக்கி.
இங்கே இருங்க, ஒன்னாலதான் இருக்கிறான். உட்காரா.
என்ன கதைங்க? சும்மா இல்ல. அவனும் சிங்கப்பூர். நான் பொறிக்கிறது எப்படி தெரியும்?
பொன்னம்பலம்னா எந்த ஜந்துவுக்கு தெரியும்? பொறுக்கினு டைட்டில் சேர்த்து சொன்னா தான் தெரியும். இந்த பாருங்க, நல்ல இடத்து சம்பந்தம், பையனுக்கு எக்கச்சக்கமான சொத்து. நாளைக்கு கல்யாணம் முடிஞ்சு உங்க பொண்ணு ஒரு கையெழுத்த போட்டா பதினஞ்சு லட்சமும் உங்க பாக்கெட்டுக்குள்ள. இந்த பாருங்க, மாசம் கேவலம் ரெண்டாயிரத்துக்காக உங்க பொறுக்கி புத்திய காட்டாதீங்க, அல்ப புத்திய காட்டாதீங்க. அவன் நான் நீ மோதனா முட்டை கட்டிங்க, ஒத்துக்குங்க. வாங்க வாங்க.
நல்ல காரியம், இதுல போய் கோபதாபம் வரலாமா?
சரி சரி சரி, நானும் ஒரு லட்சாதிபதி தாங்க. ஏதோ பிச்சைக்காரனா சத்தம் போட்டேன், நீ வருத்தப்பட்டுக்க கூடாது.
நானும் கோபத்துல ரெண்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டேன், மன்னிச்சிருங்க.
சரி சரி, நான் ரெண்டாயிரம் ரூபாய் மாப்பிள்ளை கொடுத்துடுறேன். ஆமா, மாப்பிள்ளைக்கு பொண்ணு சொல்லலையே.
நீ என்ன பொண்ணையே கூப்பிடலையே.
காமினிய காமிங்க. அம்மா காமினி, வா வா வா, அந்த ஓர கொண்டாந்து காமினி. ம் மாப்பிள்ளை, இதுதான் என்னுடைய பொண்ணு, நல்லா பாத்துங்க. ஆமா
ஒரு தடவைக்கு நாலு தடவையா பாத்துக்க, சந்தேகமே வரப்படாது.
மாப்பிள்ளை, பொண்ணு என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்குதா?
இல்லங்க.
ஐயோ, என்னது?
ஆமாங்க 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 ஆமாங்க.
தலையில ரத்தமே வருதுடா.
யோ கோபாலசாமி, பெரிய ஆளியா நீ. ஏதோ மரியாதைக்காக அட்வான்ஸா ரெண்டாயிரத்தி ஐநூறு எதிர்பார்த்தா மாசா மாசம் ரெண்டாயிரத்துக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டே.
என்ன என்ன நினைச்ச? ஆமா, அடுத்த ஊர் எது?
வள்ளியூர். வாங்க வாங்க. அம்மா, குடைவள்ளல் குருமூர்த்தி ஐயா வீடு இதுதானுங்களே?
இந்த வீடுதான். நான் அவருடைய சம்சாரம் தான். உங்களுக்கு என்ன வேணும்?
ரொம்ப நல்லதா போச்சு. அவர் இருக்கிறாருங்களா?
அவர் வயக்காட்டு பக்கம் போயிருக்கிறாரு.
ஆமா, உங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்துச்சே.
அவரும் அவங்க அப்பா கூட தான் போயிருக்கா. அங்க பசங்களோட பச்சை குதிரை தாண்டி விளையாடிக்கிட்டு இருப்பா.
அபூர்வ சிந்தாமணி, அபூர்வம் அபூர்வம். அடியே, கூடி வர நேரத்துல கூறுகட்ட வரமாட்டாளே, வந்து தொலைடி.
அடடே, வந்துட்டீங்களா? ஆமா, உங்களை தேடிக்கிட்டு மூணு பேர் வந்தாங்களே, உங்களை பாத்தீங்களா?
ஏண்டி உனக்கு அறிவு இருக்கா? அவங்கள ஏண்டி அங்க அனுப்பிச்சு வச்ச?
ஏங்க
அவங்க வரும்போது நம்ம பொண்ணு பச்சை குதிரை தாண்டிக்கிட்டு இருக்கிறா.
உள்ள பச்சை குதிரை தான் தாண்டுனா?
வேற யார தாண்டணுன்ற?
சரி, அதை விடுங்க. ஏங்க அவங்க பொண்ணையா பார்க்க வந்தாங்க?
உள்ள போய் சாப்பாட்டுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணு.
சரிங்க.
சுந்தரவல்லி, சுந்தரவல்லி, என்னப்பா செய்யற?
என்னப்பா? நான் காக்காய்க்கு வால் கிழிக்கிறேன்பா.
கண்டதை கிழிச்சுறாரா கண்ணா?
கண்டதை கிழிக்கலப்பா, கருக வேட்டி இல்ல, அத கிழிக்கிறேன்.
ஐயோ, உன்னை கட்டிக்க போறவனுக்கு நான் சீதனமா கொடுக்கணும்னு வச்சிருந்தேனே, அதை கிழிச்சுட்டியே.
அப்பா என்னை எப்பப்பா கட்டி கொடுப்ப? நீ மட்டும் என்ன கேட்காம அம்மாவை கட்டிக்கிட்டிய.
இப்ப மூணு பேர் வர்றாங்க.
அப்ப எனக்கு மூணு மாப்பிள்ள.
ஐயோ, அதுல ஒருத்தனைத்தான் கட்டிக்கணும் நீ.
ஏன்பா இந்த பாஞ்சாலி மட்டும் அஞ்சு பேரை கட்டிக்கிட்டாலாமா?
அப்பெல்லாம் குடும்ப கட்டுப்பாடு கிடையாது, அவ இஷ்டத்துக்கு கட்டிக்கிட்டான். அதை பத்தி உனக்கு ஏன்? நீ போ, நான் பொண்ணு பார்க்க வர்றாங்க, நீ உள்ள போய் இரு, நான் கூப்பிடும் போது அடக்க உடக்கமா வந்து போயிடணும்.
இது என் வீடு, நான் எப்ப வேணாலும் வருவேன், எப்ப வேணாலும் போவேன். நீ என்ன சொல்றது? என்ன ஆமா ஏன்
என்ன கேக்குறப்படி? சிந்தாமணி, அந்த கரண்டி அடுப்புல காய வைய. என்ன
என்னப்பா எப்ப பார்த்தாலும் கரண்டிலேயே சூடு போடுற?
காலை எடுத்து வச்ச வெட்டிடுவேன். கரண்டி வேற அடுப்புல காய போட்டுருக்க, பழுத்த காய்ச்சி இழு இழுன்னு இழுப்பேன்.
என்ன ஆரம்பமே சரியில்லை.
போ சரியாயிடுச்சு. வாங்க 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 வாங்க.
இல்லைங்க, நாங்க இங்கேயே பேசிட்டு இப்படியே போயிடுறோம்.
நீங்க என்ன பிச்சை எடுக்க வந்தீங்க, பொண்ணு பார்க்கல வந்தீங்க? அங்க வந்து உட்கார்ந்து பேசுங்க வாங்க.
எப்படிங்க கரண்டி காயுதுங்கிறீங்க, காலை வச்சா வெட்டி போடுவேங்கிறீங்க, என்னங்க இதெல்லாம்?
உங்களை இல்லைங்க, அது வேற உள்ள. வாங்க
உள் வெட்டு உள் வெட்டு.
வாங்க உட்காருங்க.
வர வர வர. நான் உட்காராம.
உட்காருங்க உட்காருங்க உட்காரா. இதை எனக்கு மருமக முறை வேணுங்க. பேரு ராஜ்குமார்.
ஓஹோ,
ஐயா, இந்த மாப்பிளைக்கு மூக்கு ரொம்ப நீளப்பா.
அம்மா, அது மாப்பிள்ளை இல்ல, மாப்பிள்ளை தயார் பண்றவரு.
அப்படின்னா ஐயா,
தமாஷுங்க.
என்னங்க தமாசி சங்கே ஒதுங்குது?
யார் மாப்பிள்ளை?
இந்த இவதான் மாப்பிள்ளை.
ஐயா, இந்த மாப்பிள்ளை பரவாயில்ல, சுமாரா இருக்காரு. எப்ப இந்த மாப்பிள்ளை எனக்கு வாங்கி கொடுப்ப?
வாங்கி கொடுக்கலாம், நான் என்ன விற்கிறதுக்காக வந்திருக்கிறேன்? என்னங்க இதெல்லாம்?
அபூர்வம் அபூர்வம்.
என்னங்க என்னங்க?
இது ஒண்ணு இல்லைங்க, நான் பரதநாட்டியம் சொல்லி கொடுத்திருக்கேன், அதை உங்க முன்னால ஆடி காட்டுது.
எப்ப பொய்யே சொல்லுவேன்.
ஆடு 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 ஆடு.
எப்ப எனக்கு பரதநாட்டியம் கத்து கொடுத்த? தானே
தக்கஜும் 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 தக்கஜும்.
மத்தவங்க அப்படிங்களா?
சும்மாரியா நீ வேற.
அடுத்த வாரம் அரங்கேற்றம் பண்ணிடலாம். என்னங்க கூட்டி போக சொல்லுங்க.
இறங்கிருக்கீங்களா? நான் வரமாட்டேன்.
தூக்கவா? போமா போமா போமா.
அபூர்வம்
குடிக்க குடிக்க கூட்டு போங்க. யாரு யார தூக்குறது? ஏதாவது ஆயிடுச்சுன்னா.
இல்லைங்க, வேற நீங்க வித்தியாசமா நினைச்சுக்காதீங்க. என் பொண்ணு கொஞ்சம் வெகுளி பொண்ணு.
ஆஹா, ஏங்க என்ன வீட்டுக்குள்ள ஒரே சத்தம்?
உள்ள ஒரு சாமா விழுகுது.
சாமானா
அதுவா இவ்வளவு பெரிய சத்தம்?
எங்க வீட்டுல அப்படித்தான், எது விழுந்தாலும் அவ்வளவு பெரிய சத்தம்.
இருக்கட்டும்.
இவ்வளவு நடக்குது, இவர் என்னங்க கலகலப்பே இல்லாம இருக்காரு.
இது வந்துங்க உங்க வீட்டுக்குள்ள இருக்கிற கலகலப்பு பத்தாரா? இவன் நேரம் ஆரம்பிக்கணுமா? இவன் படிச்சவங்க கொஞ்சம் அமைதியா தான் இருப்பா. இல்ல மாப்பிள?
ஆமாங்க.
நல்ல மாப்பிள்ளைங்க. ஆமா, இங்க நான் எழுத்து சொன்னாலும் நறுக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்லிவிட்டாரு.
என்ன சும்மா சொல்லலாமா?
நல்லா படு. என்னங்க
என்னங்க இது விளையாட்டு?
அது ஒண்ணும் இல்லைங்க, அது தமாஷுக்காக அப்படி என் பொண்ணு விளையாண்டுது.
நெருப்பு போட என்ன தமாஷ் வேண்டி கிடக்க?
என் பொண்ணுக்கு நீரும் நெருப்பு ஒண்ணுதாங்க. எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, இவ்வளவு சொத்து அதுக்கு தான். இந்த மாப்பிள்ளையே நீங்க முடிச்சிருங்க.
கவலைப்படாதீங்க, கல்யாணமே முடிஞ்ச மாதிரிதான்.
கல்யாணம் நம்ம கண்டிஷன் சொல்லிட்டியா?
கண்டிஷனா?
ஆமாங்க, மாப்பிள்ளை படிச்சுட்டு இருக்கிறாரு. மாசம் மாசம் படிப்பு செலவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் நீங்க அனுப்பணும்.
ரெண்டாயிரமா?
பின்ன சாதாரண இடமா? நாளை கல்யாணம் ஆகி உங்க மகன் வந்து கையெழுத்து போட்டா பதினஞ்சு லட்சம் ரூபாய் சொத்து கிடைக்கும். சொல்லையா?
அதான் ஏற்கனவே சொன்னேன் ஐயா.
பையன் படிப்பு முடிய எவ்வளவு நாள் ஆகும்?
பத்து மாசம் ஆகும்.
என்ன பிரசவ டயத்தை சொல்றீங்க?
பரிசையும் பிரசவமும் ரெண்டு ஒண்ணுதாங்க.
ம், இந்தாங்க அட்ரஸ், கரெக்டா அனுப்பிச்சிடணும்.
சரி, ரெண்டாயிரம்
மாசம் மாசம். ம்,
சரிதாங்க.
அப்ப நான் வரேன்.
வாங்க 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 வாங்க.